வணக்கம். ஆங்கில இலக்கணத்தை அடிப்படை தமிழில் விளக்கவும். ஆங்கில இலக்கணம் என்பது ஆங்கில மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவும் விதிகளை கொண்டது. இது ஆங்கிலத்தில் உள்ள சொற்கள், வாக்கியங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றியது. அடிப்படை ஆங்கில இலக்கணத்தில் முக்கியமாக எழுத்துக்கள், சொற்கள், வாக்கியங்கள் மற்றும் அவற்றின் வகைகள் பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். எழுத்துக்கள் லெட்டர்ஸ். ஆங்கிலத்தில் மொத்தம் 26 எழுத்துக்கள் உள்ளன. அவை பெரிய எழுத்துக்கள் கேபிட்டல் லெட்டர்ஸ் மற்றும் சிறிய எழுத்துக்கள் ஸ்மால் லெட்டர்ஸ் என இரண்டு வகைப்படும். எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வவல்ஸ் A, E, I, O, U மற்றும் மெய்யெழுத்துக்கள் கன்சொனன்ட்ஸ் என பிரிக்கப்படுகின்றன. சொற்கள் வேர்ட்ஸ். ஒவ்வொரு சொல்லும் ஒரு குறிப்பிட்ட பொருளை குறிக்கும். சொற்கள் எட்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. பெயர்ச்சொல் நவுன், பிரதிபெயர்ச்சொல் புரோனவுன், வினைச்சொல் வேர்ப், உரிச்சொல் அட்ஜெக்டிவ், வினை உரிச்சொல் ப்ரிபோசிஷன், இணைப்புச் சொல் கன்ஜங்ஷன் மற்றும் வியப்புக்குறி இன்டர்ஜெக்ஷன். வாக்கியங்கள் சென்டென்ஸ். வாக்கியங்கள் என்பது சொற்களின் தொகுப்பு. அது ஒரு முழுமையான கருத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு வாக்கியத்தில் எழுவாய் சப்ஜெக்ட், பயனிலை வேர்ப், செயல்பாடு பொருள் ஆப்ஜெக்ட் ஆகியவை இருக்கலாம். எடுத்துக்காட்டாக தி கேட் எழுவாய், ட்ரிங்க்ஸ் பயனிலை, மில்க் செயல்பாடு பொருள். ஆங்கில இலக்கணத்தின் முக்கிய பகுதிகள். பெயர்ச்சொல் நவுன். நபர், இடம், பொருள் அல்லது கருத்தை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டாக மேன், சிட்டி, புக், லவ். வினைச்சொல் வேர்ப். ஒரு செயல் அல்லது நிலையை குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டாக ரன், ஸ்லீப், is, think. உரிச்சொல் அட்ஜெக்டிவ். பெயர்ச்சொல்லை விரிவாக்கும் சொல். எடுத்துக்காட்டாக பியூட்டிஃபுல், டால், ஓல்ட், நியூ. வினை உரிச்சொல் அட்வெர்ப். வினைச்சொல் உரிச்சொல் அல்லது மற்றொரு வினை உரிச்சொல்லை விரிவாக்கும் சொல். எடுத்துக்காட்டாக குயிக்லி, வெரி, லவ்லி. முன்னிடைச்சொல் ப்ரிபோசிஷன்.
பெயர்ச்சொல் அல்லது பிரதிபெயர்ச்சொல் முன் வைக்கப்பட்டு அது மற்ற சொற்களுடன் எவ்வாறு தொடர்புடையது என்பதைக் குறிக்கும் சொல். எடுத்துக்காட்டாக in, on, at, to, from. இணைப்புச் சொல் கன்ஜங்ஷன். சொற்கள், சொற்றொடர்கள் அல்லது வாக்கியங்களை இணைக்கப்படும் சொல். எடுத்துக்காட்டாக அண்ட், பட், ஆர். பிரதிபெயர்ச்சொல் ப்ரோநவுன். பெயர்ச்சொல்லுக்கு பதிலாக பயன்படுத்தப்படும் சொல். எடுத்துக்காட்டாக he, she, it, they. எளிமையான வாக்கிய அமைப்பு. ஆங்கில வாக்கியங்களின் அடிப்படை அமைப்பு எழுவாய் சப்ஜெக்ட் பிளஸ் வினைச்சொல் வேர்ப் பிளஸ் செயப்பாடு பொருள் ஆப்ஜெக்ட். எடுத்துக்காட்டாக ஐ எழுவாய், ஈட் பயனிலை, அன் ஆப்பிள் செயப்பாடு பொருள். இவை அனைத்தும் ஆங்கில இலக்கணத்தின் அடிப்படை கருத்துகள். மேலும் ஆங்கிலத்தில் காலங்கள் டென்சஸ், வாக்கிய வகைகள் டைப்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் போன்றவை உள்ளன. அவற்றை படிப்படியாக கற்றுக்கொள்ளலாம். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.